எல்லோருக்கும் வணக்கம். நான் Sundara Pandian, குளியன்கரிசல், தூத்துக்குடி மாவட்டம், சென்னை அசோக் நகரிலிருந்து பேசுகிறேன். ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது முதல் ஆயுள் காலம் வரை எந்நாளும் பரீட்சைத்தான். அதற்கு தினமும் உழை, தினமும் படி என்பதுதான் இன்றைய தலைப்பு. அது எவ்வாறு என்பதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். ஒவ்வொரு மனிதனும் பிறந்தது முதல் இறுதி வரை ஒவ்வொரு நாளையும் எப்படி பரீட்சைக்காக தயாராகி செல்வோமோ, அதே போல் எந்நாளும் பரீட்சை என்று நினைத்து கொண்டு செயல் செய்தால் எந்நாளும் நல்லபடியாகத்தான் இருக்கும். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் என்று எல்லா மனிதர்களுக்கும் அதுதான். அதை 8 மணி நேரம் தூங்குவதற்கும், 8 மணி நேரம் இதர வேலைகளுக்கும், 8 மணி நேரம் வர பல தொழிலுக்காக உழைப்பதும் பிரித்து கொள்ள வேண்டும். அவ்வாறு பிரித்து கொண்டு செயல்படும் ஒவ்வொரு நாளையும் காலை 4 மணிக்கே விழித்து செயல் செய்ய வேண்டும். குறைந்தது 5 மணிக்காவது முழித்தால்தான் முழித்து இன்று செய்ய வேண்டிய ஒவ்வொரு நாளையும் செய்ய வேண்டிய வேலைகளை பற்றி சிந்தித்து அன்றன்றைக்கே அந்தந்த வேலைகளை திறம்பட செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வேலைகள் நல்லபடியாக நடக்கும். ஒவ்வொரு நாளும் காலையில் 4 மணியிலிருந்து இல்லாட்டி 5 மணியிலிருந்து ஆரம்பித்தால் இரவு 12 மணி வரை நம் கையில் தான் இருக்கிறது. ஆகையால் காலையில் 5 மணிக்கு முழித்து 1 மணி நேரம் இன்று செய்ய வேண்டிய வேலைகள் என்ன என்ன என்று நினைத்து குறிப்பு எடுத்துக்கொண்டு 6 மணியிலிருந்து நம் வேலையை ஆரம்பித்தால் இரவு 12 மணி வரை நம் கையில் தான் இருக்கிறது. அவ்வாறு ஒவ்வொரு நாளையும் அந்தந்த வயதுக்கு தகுந்தாற்போல் காலையிலிருந்து செயல் செய்ய வேண்டும். அவ்வாறு செயல் செய்கின்ற ஒவ்வொரு நாளும் முதலில் நாம் இன்று செய்ய வேண்டிய வேலை என்ன என்று தீர்மானித்து கொள்ள வேண்டும். அவ்வாறு தீர்மானித்து கொண்டு முதலில் நம் காலை கடன்களை முடிக்க வேண்டும். அதுதான் நம் முன்னோர்கள் நம் உடம்பை பற்றி முதலில் நன்று அழகாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். காலை முதலில் காலை கடன்களை முடித்து பின்னர் குளித்து சாப்பிட்டு நம் உடம்பை தயாராக்கி விட்டு ஆக்கி கொண்டு குறைந்தது 9 மணியிலிருந்தாவது நம் வேலையை ஆரம்பித்து கொள்ள வேண்டும். ஒரு நாளைக்கு குறைந்தது 8 மணி நேரமாவது நம் வேலையை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் தொழிலில் வெற்றி பெற முடியும். அடுத்து நம் குடும்பத்தை பற்றிய தேவையான பொருட்களை வாங்கி வைப்பது, குடும்பத்துக்கு தேவையான என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ அதை பூரா செய்ய வேண்டும். மூன்றாவதாக தொழில் செய்ய வேண்டும். ஒவ்வொரு மனிதனுக்கும் 21 வயது வரை கல்வி கற்க வேண்டிய இருக்கிறது. கல்வி கற்றால்தான் பின்னர் அவன் தொழிலுக்கு சென்று திருமணம் முடித்து வாழ்க்கையை நல்ல முறையில் அமைப்பதற்காக வசதியாக இருக்கும். ஆகையால் 20, 21 வயது வரை குறைந்தது கல்வி கற்க வேண்டும். கல்வி கற்கின்ற காலங்களில் எப்படி ஒவ்வொரு நாளும் எக்ஸாம் எழுதுகிறோமோ அதே போலத்தான் வாழ்க்கை பூராவும் வாழ்க்கை எந்நாளும் பரீட்சைத்தான். ஆகையால் எந்நாளுமே எப்படி எக்ஸாமுக்கு காலையிலே எந்திரித்து படித்து குளித்து சாப்பிட்டு விட்டு எக்ஸாமுக்கு சென்று 3 மணி நேரம் எக்ஸாம் எழுதுகிறோமோ அதே போல தான் ஒவ்வொரு நாளையும் பரீட்சையாக நினைத்து கொண்டு எந்நாளும் படித்து எந்நாளும் உழைத்து எந்நாளும் எக்ஸாம் எழுத வேண்டும் என்று நினைத்தால்தான் ஒவ்வொரு நாளும் எக்ஸாமாக எழுத வேண்டும். அப்பொழுதுதான் 365 நாளும் எக்ஸாமாக நினைத்து செயல்பட்டால்தான் வர ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் நாம் வெற்றியடைய முடியும். இப்படி நாம் எத்தனை வயது வரை வாழ்கிறோமோ அத்தனை வயதும் நாம் கட்டாயம் உழைத்து தான் ஆக வேண்டும். ஆகையால் உழைப்பும் இருக்க வேண்டும், படிப்பும் இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் இருந்தால்தான் இருந்து அன்றன்றைக்கு செய்ய வேண்டிய வேலைகளை திறம்பட நன்றாக செய்தால் ஒவ்வொரு நாளும் நாம் வெற்றி பெற முடியும். ஒவ்வொரு நாளும் வெற்றி பெற்றால் ஒவ்வொரு ஆண்டும் நல்லபடியாக வெற்றி பெறும். ஒவ்வொரு ஆண்டும் வெற்றி பெற்றால் ஆயுள் காலம் முழுவதும் நல்ல ஒரு வெற்றி தான். ஆகையால் ஆயுள் வெற்றி பெற்றால் ஒவ்வொரு மனிதனும் வெற்றி பெற்ற மனிதனாக ஆக முடியும் என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் காலத்தை வீண் செய்யாமலும் உழைப்பதை குறைக்காமலும் நல்ல வழியில் பொருளை சம்பாதிக்க வேண்டும். அறம் பொருள் இன்பம் என்று வள்ளுவன் சொன்னது போல அற வழிகளில் பொருளை சம்பாதித்து இன்பம் அடைய வேண்டும். அதுக்குத்தான் முதலில் கல்வி கற்க வேண்டும். கல்வி கற்றால்தான் வாழ்க்கையிலுடைய ஒவ்வொரு நாளையும் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று எல்லா மனிதருக்கும் முதலில் தெரியும். ஆனால் கல்வியில் நாம் எப்படி பயன்படுத்துகிறோமோ காலத்தை, அதே போல தான் எந்நாளும் நம் வாழ்க்கை முழுவதும் பரீட்சை இருக்கிறது என்று நினைத்து எந்நாளும் காலையிலே எந்திரித்து செயல் செய்தால், முதலில் கல்வியை செயல் செய்வதற்கு வேண்டிய வழிமுறைகளை நல்லபடியில் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொண்டு செயல் செய்ய வேண்டும். ஆபத்துக்கும் நோய்க்கும் இடம் கொடுக்காமலும் அறிவோடு செயல் செய்தால் வேகமாக சிந்தி நிதானமாக இரு. எவ்வளோக்கு எவ்வளவு வேகமாக செயல் செய்ய முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு வேகமாக செயல் செய்ய வேண்டும். என்னதான் படித்திருந்தாலும் 3 மணி நேரம் தான் எக்ஸாமினேஷன் எழுத முடியும். 3 மணி நேரத்துக்கு மேல் எழுத முடியாது. அந்த 3 மணி நேரத்துக்குள் என்ன எழுத முடியுமோ அதுக்குள் எழுதி நாம் பாஸ் ஆவது போல வாழ்க்கை என்ற பரீட்சையில் 70 வயது வரை மினிமம் குறைந்தது வாழ்ந்தால் அதிகபட்சம் 100 வயது. அதற்குள் நாம் என்ன சாதிக்கிறோம் என்பதுதான். அதே போல தான் நினைத்து கொள்ள வேண்டும். அந்த வயதுக்குள் ஒவ்வொரு மனிதனும் என்னென்ன செய்ய முடியுமோ செய்து அவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்ற மனிதனாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கையில் சாதித்ததாக நினைத்து கொள்ளலாம். இல்லை என்றால் வாழ்க்கை ஃபெயிலியர் ஆகிவிடும். ஆகையால் தான் தோன்றிற் புகரோடு தோன்றுக அத்தினும் தோன்றினும் தோன்றாமை நன்று என்று வள்ளுவர் குறிப்பிட்டார். ஒவ்வொரு மனிதனுக்கும் வாழ்வில் வெற்றி பெற்றாக வேண்டும். ஆகையால் காலை முதல் இரவு வரை நாம் கட்டாயம் உழைத்து ஆக வேண்டும். இரவு 12 மணி வரை நம் கையில் இருக்கிறது. இப்படி ஒரு மனிதனுக்கு 70 வயது வரை என்றால் 20 வயது படிப்பு போய்விடும். மீதி இருக்கிற 50 வயதில் இரவு 8 மணி நேரம் போனால் அது ஒரு 10 வருடம் போய்விடும். பிறகு மற்ற சில்லறை வேலைகளுக்காக 10 வருடம் போய்விடும். இருக்கிற 30 வருடம், 30 வருடத்துக்கு 10 வருஷத்துக்கு 365 நாள், 30 வருடம் கிட்டத்தட்ட 11,000 நாட்கள் தான். இதில் யார் அதிகமாக உழைக்கிறார்களோ அவர்கள்தான் அந்த உழைப்புக்குள் அந்த காலத்துக்குள் என்னென்ன செய்ய முடியுமோ செய்து வெற்றி பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை மனதில் கொண்டு சிறு வயது முதலே உழைக்க ஆரம்பிக்க வேண்டும். 2 மணிக்கு பிரியாணி சாப்பிட வேண்டும் என்றால் 9 மணிக்கு அதற்குரிய வெங்காயம் நறுக்கி மற்ற வேலைகளை செய்தால்தான் 2 மணிக்கு நல்ல பிரியாணி சாப்பிட முடியும். அதே போல தான் ஒரு 70 வயதில் நன்றாக இருக்க வேண்டும் என்று சிறு வயதிலே நினைத்தால்தான் 70 வயதில் குறைந்தது 70 வயதிலாவது நன்றாக இருக்க முடியும். ஆகையால் சிறு வயதிலே நாம் ஆரம்ப எண்ணங்களை நல்லபடியாக வளர்த்து கொண்டு முதுமையில் நாம் நன்றாக இருக்க வேண்டும். இளமையில் கஷ்டப்பட்டாலும் முதுமை நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு மனிதனும் நினைத்து வாழ்க்கையை வீண் செய்யாமல் ஆரம்பம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளையும் எக்ஸாமினேஷன் எப்படி எழுதுவோமோ அதே போல் நினைத்து நினைத்து ஒவ்வொரு நாளையும் படித்து படித்து உழைத்து உழைத்து எக்ஸாமாக நினைத்து எழுதினால் எந்நாளும் வெற்றி தான் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.